அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பத்தே நிமிஷத்துக்குள்ளே ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இதுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாங்களே, யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். வீட்டில் இருக்க பொருளே வச்சு செஞ்சு காமிச்சிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கும்போது இவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா? ஆனால் இது வீட்டில் செய்கிறது தான். பத்து நிமிஷத்துக்கு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு கட் பண்ணி காமிச்சிருக்கேன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். உள்ள ஃபில்லிங்லாம் நம்ம வச்சுருக்கோம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம சுகர் சிரப் செய்ய போகிறோம். அதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணும். எந்த கப்பில் நம்ம சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ வந்து சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சிட்டு வருது இல்லையா, இதில் நம்ம ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கோம். இதோட கலருக்காக நான் அன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். கலர் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுடலாம். இந்த சர்க்கரை பாகு வந்து எந்த அளவுக்கு வரணும் அப்படின்னா லைட்டாக ஒரு பிசுக்கு பதம் வந்தாலே போதும். பிசுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஃபில்லிங்க்காக நான் அன்றைக்கி பால் ஆடை எடுத்திருக்கேன். நம்ம பட்டர் எடுக்கிறதுக்காக நம்ம வந்து பால் ஆடை வந்து ஃப்ரீசரில் வைப்போம் இல்லையா, நான் தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு. இதுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க, இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கெட்டியாக தான் இருக்கணும். மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, இதை வந்து நல்லா கொஞ்சம் ஸ்பூனாலே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு க்ரீம் மாதிரி வரும். நல்லா கலந்து விட கலந்து விட ஒரு க்ரீம் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும். நல்லா கலந்துவிட கலந்து இந்த மாதிரி க்ரீம் மாதிரி வந்துடும். இப்போ இதில் நம்ம நட்ஸ் சேர்க்க போகிறோம். ஒரு நாலு பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். நட்ஸ் சேர்க்குறது உங்கள் விருப்பம்தான். இதோட ஒரு அஞ்சு முந்திரி வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்தாச்சு. இதையும் கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டோம் இல்லையா. இப்போது இதில் மூணு ஸ்பூன் அளவுக்கு பால் போட்டு சேர்க்குறேன். இப்போ பத்து ரூபா பாக்கெட்லாம் கிடைக்குது இல்லையா, அதை நீங்கள் எடுத்திங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன் பால் போட்டு சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்சம் திக்காகிறதுக்காக மட்டும்தான். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காயிருச்சுன்னு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது நமக்கு ஃபில்லிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து ப்ரெட்டை கட் பண்ணிக்கலாம். ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து ஓரங்களை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லா ப்ரெட்லையுமே இந்த மாதிரி ஓரங்களை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓரங்களை கட் பண்ணிட்டோம் இல்லையா? கட் பண்ண ப்ரெட்டை வந்து நாலாக்க போகிறோம். நடுவில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டு ப்ரெட் எடுத்திருக்கேன். கட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், நம்ம நாலாக கட் பண்ணுறோம். ஒரு ப்ரெட்டை வந்து நாலாக கட் பண்ணிக்கிறோம். ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பார்த்திங்களா, இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம ஓரங்களை கட் பண்ண எல்லா ப்ரெட்டுமே நம்ம வந்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா திக்காக ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்தாலும் ப்ரெட், அதில் வந்து நம்ம செஞ்சு வச்சிருந்த க்ரீமை இந்த மாதிரி நம்ம பரப்பி விட்டுக்கலாம். ரொம்ப கம்மியாக எடுத்தாலே போதும், ரொம்ப ஜாஸ்தி எடுக்க வேண்டாம். இப்போது இன்னொரு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து இது மேலே வச்சுக்கலாம். வச்சுட்டு இது மேலேயும் நம்ம வந்து செஞ்ச க்ரீமை வந்து வச்சுக்கலாம். இதில் இப்போ ரொம்ப கம்மியாக தான் வைக்கிறேன். ரொம்ப ஜாஸ்தி வச்சிங்கன்னா வலிஞ்சு வந்துடும். அதனால் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு ப்ரெட்டை எடுத்து இதை வந்து கவர் பண்ணிக்கலாம். நம்ம மூணு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறோம். லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். செஞ்சு வச்சுருக்கேன். இப்போது நம்ம சுகர் சிரப் செஞ்சு வச்சுருந்தால் அதில் வந்து இதை வந்து டிப் பண்ண போகிறோம். சுகர் சிரப் வந்து கொஞ்சம் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்தாலும் ப்ரெட் அதை வந்து இப்படி ரொம்ப போட்டு இது பண்ண வேணாம். ஒரு ஃபியூ செகண்ட் மட்டும் இந்த மாதிரி வச்சா போதும். எக்ஸ்ட்ராஸ் வந்து இந்த மாதிரி புளிஞ்சுக்கோங்க. ரொம்ப புளிய வேண்டாம், லைட்டாக அந்த மாதிரி புளிஞ்சுக்கோங்க. ஒரு தட்டில் வந்து டெசிகேட்டட் கோகோனட் போட்டு வச்சுருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான் கடைகளில் கிடைக்குது. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டில் தேங்காய் இருக்கும் இல்லையா, அதவே நீங்கள் லைட்டாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ஸ்டெப் வந்து நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இப்படி எல்லா இடத்துலையும் நான் கோட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா. இதை மாதிரி நம்ம செஞ்சு வச்சிருந்த எல்லாத்தையுமே நம்ம சுகர் சிரப்பில் டிப் பண்ணி டெசிகேட்டட் கோகோனட்டில் கோட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கேன். இது மேலே நான் அன்றைக்கி பிஸ்தா இருக்கு இல்லையா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இது மேலே காஞ்ச ரோஜா இதழ்களாக நான் வச்சுக்கிறேன். பார்க்கவும் அழகாக இருக்கும், இது சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்களாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நிறைய பேர் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் இன்னும் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோலாம் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த இதில் சந்திக்கலாம்.